AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் வந்து பாருங்க முதல் தர யோகாதிபதி. கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி. கடகராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் வந்து பாருங்க தனக்கே உரித்தான மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக கோச்சாரத்துல இயற்கை பாவரான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்களுக்கெல்லாம் மூணு ஆறு பதினோராம் இடம் ஒரு வலுவான இடம். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் அமர இருக்கிறார். அப்ப இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், வாழ்க்கையில தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் பாருங்க வர இருக்கிறது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்கள். செவ்வாய் பாருங்க வீர தீரத்திற்கு காரகம் உள்ளவர். நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன் பாருங்க செவ்வாய். அப்ப இந்த ஒருவர் ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெற்றாலே நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும், நீண்ட ஆயுள் பலம் இருக்கும். அதே போல ஆணையிடக்கூடிய பதவி, அதிகார பதவிக்கெல்லாம் காரகம் உள்ளவர் செவ்வாய். யூனிஃபார்ம் சார்ந்த துறைக்கெல்லாம் காரகம் உள்ளவர் செவ்வாய். ஒருவர் நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் இருக்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கிறார் என்றே அர்த்தம். அதே போல விளையாட்டுத்துறைக்கு காரகன் செவ்வாய், கரண்டுக்கு காரகன் செவ்வாய், கனரக இயந்திரத்திற்கு காரகன் செவ்வாய், அதே போல பூமி காரகன் பாருங்க செவ்வாய். அப்ப ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தாலே பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் மிகப்பெரிய ஒரு என்ஜினியர்களை உருவாக்கக்கூடியவரும் பாருங்க செவ்வாய் தான். அப்ப செவ்வாய் வந்து ஜாதகத்துல பலம் பெற்றிருந்தால் பாருங்க சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் பாருங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி. கடகராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும். ஆனால் இந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன் கவனமா இருக்கணும் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து கேதுவை நோக்கி பயணிக்கிறார். அப்ப ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. புதுசா எந்த முடிவும் எடுக்காதீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்காது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு குழப்பம் இருக்கும், மனநிலை பாருங்க ஒரு சரியா இருக்காது. நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதுல ஒரு அதிர்ஷ்டத்தை காண முடியாது. அதே போல பூர்வீக சொத்து மூலம் பாருங்க பிரச்சனைகள் வரும்.
அதே போல் தொழில் ரீதியாக பாருங்க பிரச்சனை வரும். யாரும் பாருங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் திடீர்னு வேலையை விடக்கூடாது. இந்த விஆர்எஸ் கொடுக்கறது, அவசரப்பட்டு வேலை எழுதி கொடுக்கறதெல்லாம் வந்து ஆகாதுங்க. அதே போல் டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்களும் பாருங்க வேலையை விட வேண்டாம். மேலும் உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து கேது நோக்கி பயணிக்கிறார் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும். அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க கடகராசிக்காரர்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்தாம் இடம் தான் சுப கர்மாக்களை சொல்லக்கூடியது, பத்தாம் இடம் தான் சுப நிகழ்ச்சிகளை சொல்லக்கூடியது. அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் வந்து கேது நோக்கி பயணிக்கிறதுனால சுபகாரிய தடை ஏற்படும். முக்கியமாக உங்களுடைய திறமைகள் வந்து பளிச்சிடாது. நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நிறைய அதிர்ஷ்டங்களை ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள பார்க்க போறீங்க பாருங்க கடகராசிக்காரர்கள். என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும், மன தெளிவுங்கிறது கிடைக்கும். எப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு தெளிவுங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. அதே போல பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்கும். எப்ப ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் பாருங்க செவ்வாய் ஒரு வலுவான இடத்துல சஞ்சாரம் செய்தார். அப்போ உங்களுக்கு திடீர் யோகம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் புது வேலை கிடைக்கும். அதே போல புது ஆபரணங்கள் எடுக்க முடியும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புது வேலையாட்கள் அமைவார்கள். அதாவது என்ன சொல்ல போனால் மனசுல ஒரு தைரியம் அதிகரிக்கும், ஒரு அசட்டு துணிச்சல்ங்கிறது ஏற்படும் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். அதே போல உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பாருங்க அதிர்ஷ்டம் ஏற்படும். உத்தியோகத்துல பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா செவ்வாய் எட்டாம் பார்வையால் பாருங்க பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்ப புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல செவ்வாய் பகவான் தனது நான்காம் பார்வையாலும் சனி பத்தாம் பார்வையாலும் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள் தொல்லை குறையும், எதிரிகள் தலைதெறிக்க ஓடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்ப கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய சிறப்புங்க. முக்கியமா மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அதே போல குடும்பத்துல சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில முடியும். ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமையும்.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிக அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு குருட்டு அதிர்ஷ்டம்லாம் தேடி வரும். அதே போல ஒரு கேந்திராதிபதியும் கோணாதிபதியும் பார்த்துக்கிறாங்க, இதுவும் ஒரு சிறப்புங்க. கேந்திராதிபதி சனி பகவான், கோணாதிபதி பாருங்க செவ்வாய், ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இதுவும் பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா ஐந்து குடைவனும் எட்டு குடைவனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க லாட்டரி யோகம் கொடுக்கும். அதாவது இன்னும் சொல்ல போனா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல பொதுவாக ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் சம்பந்தப்படும் பொழுது ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாயும் எட்டாம் அதிபதி சனியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்ப குருட்டு அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் உண்டுங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ள பாருங்க எதிர்பாராத யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வாழ்க்கையில உயர்வு, இதெல்லாம் கிடைக்க இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. அப்ப கடகராசிக்காரர்களுக்கு அதாவது ஒரு குழப்பத்திலிருந்து வெளிவந்த மாதிரி தெரியும். பிள்ளைகளுடைய பாருங்க ஆரோக்கியம் மேம்படும், எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும், உங்களுடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், நினைத்தது நிறைவேறும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பாருங்க அதிர்ஷ்டம் ஏற்படும். இப்படி எல்லா வகையிலுமே பாருங்க அதிர்ஷ்டம் உண்டுங்க. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கூட குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் கர்ப்பஸ்தானம், பத்தாம் அதிபதி பாருங்க மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய்க்கு மூன்றாம் இடம் சிறப்புங்கிறதுனால பாருங்க கடகராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பாருங்க இந்த காலகட்டத்தில் பிள்ளை பேர் விஷயத்துல பாருங்க அதிர்ஷ்டம் ஏற்படும். இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க கடகராசிக்காரர்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் புதிய முடிவுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். எந்த ஒரு புது முடிவும் எடுக்கக்கூடாதுங்க கடகராசிக்காரர்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சனி பகவானும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஓரளவு பாருங்க சனி பகவானும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே போல குரு பகவான் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எந்த செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வரும். பிள்ளைகள் வழியில சுப செலவுகள், வெளிநாடு சார்ந்த விஷயத்துல சுப செலவுகள், புதுசா வீடு கட்டுறது, புதுசா இடம் வாங்குறது, இப்படி பாருங்க அசையா சொத்துல முதலீடு செய்யக்கூடிய காலம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு குரு பன்னெண்டாம் இடத்துல இருப்பது. இப்படி பாருங்க உங்களுக்கு குரு பகவானும் சப்போர்ட்டா இருக்கிறார். செவ்வாயும் பாருங்க உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது.
கடகராசிக்காரர்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை பார்க்க போறாங்க. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம், ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்துல திடீர் பரிசுகள், இது எல்லாமே கிடைக்க இருக்கிறது. இந்த காலம் ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாங்க கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை விக்ரமணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.